அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கோதுமை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முழு கோதுமை 2 கப் அளவு எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கணும். இது நல்லா ஊறினதும் நிறைய தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சமாக வடிகட்டிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு 1/4 கப் இல்லைன்னா அரை கப் அளவு தேங்காய் பூ சேர்த்து முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்ச அந்த தண்ணியை சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக வேணாலும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு 10-15 சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து பொரிய விடலாம். பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்து வதக்கணும். கருவேப்பிலை சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கின வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விடணும். தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ ஒரு 2 கரண்டி அளவு மாவு சேர்த்து தட்டின மாதிரி நிரவி விடணும்.
ஒரு கரண்டியே போயிட்டு
மேலாப்பில் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சு மூடி 2 பக்கமும் செவக்க வேக விட்டு எடுத்துக்கலாம். ஆமாம், பெருசாக வேணால் 2 கரண்டி மாவு சேர்த்து சுட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி 1 கரண்டி மாவு சேர்த்து சின்னதாகவும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுவையான கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி, குருமா, கோசுமல்லி, தக்காளி சட்னியெல்லாம் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.